வணக்கம் உறவுகள், எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களோ? நலமாக இருக்கிறீர்கள் தானே? ஓம் இந்த ஆசீர்வாதம் இருக்குமல்லோ. பாருங்க, அப்போ இன்றைக்கு செல்வம் கிச்சன் நாங்கள் பிரியாணி ஒன்று செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, அதாவது கோழி பிரியாணி. பாருங்க, ஆவி பறக்குது. இப்போ சிக்கன் பிரியாணி நான் இந்த வீடியோ குடும்பம் எடுக்கிறதுக்காண்டி இப்போ முதல்ல எல்லாம் செய்து வச்சுட்டேன். நம்ம சிக்கனை வெட்டி இதுக்கு பெரிய நான் வெங்காயம், மிளகாய், ஏலக்காய், கிராம்பு, அது சோத்து கறிக்கு கொஞ்சம் போடுறது பிரட்டைக்க, மற்றது கருவா. நான் பெசல வந்து பிரியாணி பவுடர் அரைச்சி வச்சிருக்கிறோம். ஸ்பெஷல் பவுடர் செய்து கொடுக்குறபடியாக இப்போ அரைச்சி வச்சிருக்கிறோம். இது போடுறோம், நல்ல வாசமாக இருக்கும், இந்த மணக்கும் சரிங்களா? அப்போ செய்து கொண்டிருக்கேன் கோழி பிரியாணி. வெங்காயம் எல்லாம் வெட்டி வதக்கி போட்டு தக்காளி ஒரு மூன்று எடுத்து ஒரு கிலோ அரிசியை விட ஒரு கிலோ கோழி சிக்கன் எடுத்துள்ளோம். அடுத்தது அரிசி ஒரு கிலோ தான். சரி, அடுத்ததாக இஞ்சி உள்ளி முக்கியம், அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது புதினா, கொத்தமல்லி பொடி, இது முக்கியமான சாமான் பிரியாணிக்கு. பாருங்கப்பா, இது அவிஞ்சு கொண்டு வந்துட்டு கோழி. இப்போ சோறு அரை அவியல்ல அவிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு போட்டுட்டு கிண்டி போட்டு தம் போட்டு, அதாவது குறைஞ்ச நெருப்பில் மூடி வச்சுட்டு வெந்திறக்கி சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து நீங்கள் கருவேப்பிலை போடுறதா போடலாம், மற்றபடி ரொம்ப இல்லை செய்கிற இது போடணும். கருவாப்பட்டி ஒன்று ரெண்டு ஏலக்காய் கிராம்பு இதுக்குள்ளே போடலாம். கறிக்க போட்டால் இருக்கிறது இல்லை. மற்றது பட்டர் கொஞ்சத்தை போட்டு சாதுவாக மஞ்சள் தூள் சத தூவி, சில பேர் கலர் போடுறோம், நான் கலர் போடுறேன் இல்லை, இயற்கையாக செய்கிறேன். அதுதான் பிரியாணி. நான் மிச்சத்தை செய்துட்டு முதல் காட்டு.
அப்போ இப்போ சோறை வந்து நான் போய் போட்டுட்டேன். பஸ்மதி அரிசியில் செய்கிறேன். மேலே புதினாக்குள்ள சுவி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கு, கலந்து விட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்ச இதில் விட்டுட்டு செய்தெடுக்க போகிறோம். அவ்வளோதான். அது அப்போ போட்டி வந்தால் பிரியாணி முடிஞ்சது. எப்படி இருக்கு பிரியாணி? இந்த மாதிரி இருக்கு தானே பாருங்க. குளியாமல் அப்படியோ கணக்குக்கு வந்திருக்கிறேன். இருக்கணும். இந்த அரிசி சரியில்லை, சும்மா லோக்கல் அரிசி கொண்டு வந்தோம். இது நல்ல துரமான அரிசி அந்த முழு முழு இதாக இருக்கும். சரி பாருங்க, இப்போ கோப்பையில் போட்டுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ ஒரு உலை பாருங்கோ, பிரியாணி செய்து முடிஞ்சது. சிக்கன் பிரியாணி, அதாவது கோழி பிரியாணி. இப்போ பாருங்கோ என்ன மாதிரி செய்திருக்கிறோம். சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன இருக்கா, ம் எப்படி இருக்குண்டு. கோழி எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. பெரிய வெள்ளை கோழி சாப்பிட்றது கிடையாது. கோழி ஒயிலார் சும்மா பிள்ளைகள் சாப்பிடுவேனே, அதுக்காண்டி செய்யுது. ம் நான் செய்கிற பவுடர் வந்து, அதாவது பிரியாணி பவுடர் வந்து அந்த மாதிரி வாசம் வந்து இல்லை நீங்கள் செய்தி இழந்தா பத்து வீட்டுக்கு மணக்கும். அப்படி வாசமுள்ள ஒரு பவுடர் செய்கிறேன்னா ம் அந்த மாதிரி இருக்கு. சரி, நன்றி, வணக்கம் மக்கள். பாருங்கோ உறவுகள் பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்கோ. எல்லாம் லேசான இதுதான். நீங்களாம் செட் குசினி செய்து சாப்பிடும் போடுங்க. சரி, நன்றி, வணக்கம். நான் செல்வன் கிச்சன்.